ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடைபெறுகிறது. இதில் தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட இருபத்தோரு மாநிலங்களுக்கு முதற்கட்டமாக வருகிற பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. இதனால தமிழ்நாட்டில் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக உள்துறை அமைச்சர் அமித்ஷா காரைக்குடி, அதே போல மதுரை, ஆஹ் தூத்துக்குடி உள்ளிட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூன்று மாவட்டங்கள்ல பிரச்சாரம் மேற்கொள்வதற்கான அவருடைய பயண திட்டங்களானது போடப்பட்டுள்ளது. குறிப்பாக காரைக்குடியில் மூன்றுக்கும் மேற்பட்ட ரோட் ஷோக்களை திட்டமிடப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயிலில் அவர் தரிசனம் செய்துவிட்டு அங்கு பல்வேறு இடங்கள்ல பிரச்சாரங்களை செய்வதற்கான அந்த திட்டமிடல் இருந்தது. அதைத் தொடர்ந்து மூன்றாவது நாள் வந்து தூத்துக்குடி சென்று அங்கு ஆஹ் கேண்டிடேட் அவர்கள் வந்து அவர்கள் சார்பாக பிரச்சாரம் செய்வதற்கான பல்வேறு திட்டங்களை வந்து வகுத்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தற்போது அமித்ஷாவினுடைய ஆஹ் நாளை பயணமானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மூன்று நாள் பயணமானது இரண்டு நாட்களாக மாற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காரைக்குடிக்கு ஏற்கனவே அவர் கடந்த இரண்டு முறை வருவதாக இருந்தும் இரண்டு முறை ரத்து செய்யப்பட்ட நிலையில் தற்போது மூன்றாவது முறையாக அவரின் காரைக்குடி பயணமானது, சிவகங்கைக்கு வரக்கூடிய அந்த பயணமானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அவருடைய மதுரை மற்றும் அதை தொடர்ந்து தூத்துக்குடி பயணமானது அது குறித்தான தகவல் வராத பட்சத்துல எனவே அதற்கு அவர் செல்வார் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியாயிருக்குது. இந்த பயண ரத்து குறித்து பாஜக தரப்பிலிருந்து கூறப்பட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, குஜராத்ல மூன்றாவது கட்டமா ஆஹ் மூன்றாவது கட்டமா தேர்தல், அதாவது மே ஏழாம் தேதி குஜராத்துக்கு தேர்தல் நடைபெறுகிறது. ஆஹ் ஒரே கட்டமாக குஜராத் தேர்தல் நடைபெறக்கூடிய பட்சத்துல அங்க ஆஹ் நாமினேஷன் ஆனது பனிரெண்டாம் தேதி தொடங்குகிறது. அதே போல ஆஹ் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியானது முடிவு பெற இருக்கிறது. எனவே ஆஹ் நாளை நாமினேஷன் செய்து அதன் பிறகு ஆஹ் தமிழ்நாட்டுக்கு வந்து தங்களுடைய பிரச்சாரத்தை மேற்கொள்வார் அப்படின்ற ஒரு தகவலும் வந்து நமக்கு வந்திருக்கிறது. யுவராஜ்.
விவரங்களுக்கு நன்றி வசந்தி.